இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த வேளையில புதிய ஆண்டுல பிரவேசித்திருக்கிறோம். இந்த புதிய ஆண்டில நம்ம நினைக்க வேண்டியது, நன்றி சொல்ல வேண்டிய காரியங்கள் அதிகமா இருக்குது. கர்த்தர் எதிர்பார்க்கிற நம்ம இடத்துல பாருங்க, எதனா யாருன்னா ஒரு நம்ம கொடுத்தாங்களா உடனே சொல்றோம் தேங்க்ஸுங்க. தேங்க்ஸ்ன்னு சொன்னா அவங்களுக்கும் சந்தோஷம், நம்மளுக்கும் சந்தோஷம். மனுஷருக்கே thanks சொல்றோமே, கர்த்தர் சொல்லணுமா சொல்லக்கூடாது? கண்டிப்பா சொல்லணும். எதிர்பார்க்கிறாரு. பத்து குஷ்டரோகிங்க வந்தாங்க. இந்த பத்து குஷ்டரோகிங்களும் தூரத்துல இருந்தே ஐயரேன்னு கத்துறாங்க, எனக்கு குணமாக்குன்னு கேக்குறாங்க. உடனே போங்கன்ட்டார். போகும்போதே குணமாயிட்டாங்க. போகும்போதே குணமாயிட்டாக்கா அவங்க எல்லாம் போயிட்ட பிறகு எல்லாம் உடனே ஒம் பத்து பேர்ல ஒன்பது பேர் எங்க போனாங்களோ தெரில. ஆசாட்டு காட்ட போனாங்களோ, வீட்டுக்கு போனாங்களோ, யாரா பார்க்க போனாங்களோ தெரில. ஒரே ஒரு சமாரியன் மட்டும் ஓடி வந்து பணிந்து வந்து அப்படியே கர்த்தரை துதிக்கிறான், நன்றி சொல்றான். உடனே கர்த்தர் சொல்றாரு, பத்து பேர்ல சுகமானதே, ஒன்பது பேர் எங்கன்றார். அப்போ இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நினைச்சு நம்ம என்ன பண்ணுமா, நன்றி சொல்லணும்னு விரும்புறார், எதிர்பார்க்கிறார். பாருங்க, அவருக்கு நம்ம ஒண்ணுமே கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. அவருக்கு நம்ம ஒண்ணுமே கொடுக்க முடியாது. அவர் எதிர்பார்க்கிற காரியத்தை நம்ம செய்யணும். அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நன்றியோடு இருக்கணும், நன்றி சொல்லணும்னு விரும்புறார். இப்போ இந்த புதிய ஆண்டுல பிரவேசித்திருக்கிறோம். பழைய ஆண்டுல எத்தனையோ நன்மைகள்லாம் செய்திருக்கிறார் ஆண்டவர். அதை நினைச்சு நம்ம என்ன பண்ணோம், அவர் கிரியைகள்லாம் நினைச்சு பார்க்கணும்னு விரும்புறார். பாருங்க, ஏசாயா இல்ல அஞ்சாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல, அவர் சுரமண்டலத்தையும் தம்புருவையும் மேளத்தையும் நாகசுரத்தையும் மதுபானத்தையும் வைத்து விருந்து கொண்டாடுகிறார்கள். ஆனாலும் கர்த்தரின் கிரியை நோக்குகிறதும் இல்லை, அவர் கரத்தின் செய்கையை சிந்திக்கிறதும் இல்லை. இன்னும் கொண்டாடுறாங்க, பண்டிகை கொண்டாடுறாங்க, ஜம்மு நம்ம ஜம்முன்னு கொண்டாடுறாங்க, தப்பே இல்லை, கொண்டாடலாம். ஆனா இதெல்லாம் விருந்து கொண்டாடுறாங்களா, எல்லாமே செய்யறாங்களாம். ஆனா ஆனாலும் கர்த்தரின் கிரியை நோக்குகிறதும் இல்லை, அவர் கரத்தின் செய்கையை சிந்திக்க சிந்திச்சு கூட பாருங்க. ஆண்டவர் எவ்வளவு நன்மை செய்தாரு, எவ்வளவு அற்புதம் செய்தாரு, என்ன அந்த சிந்திக்க கூட மாட்டாங்களோ. அப்ப கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவர் செய்த நன்மைகள்லாம் சிந்திச்சு பார்க்கணும், அவர் செய்த சகையில காரியங்களை சிந்திச்சு பார்க்கணும்னு கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். எனக்கே இது ஒரு புது பாடமா தெரியுது. பாருங்க, கர்த்தர் நம்மளுக்கு எதிர்பார்க்கிறார். நம்ம நீ சிந்திக்கிறது, நன்றி சொல்றதெல்லாம் பத்தவே பத்தாது. எவ்வளோ ஒரு சில காரியங்களுக்காக போன மாசத்துல அதிகமா ஜெபம் பண்ணோம். கிறிஸ்துமஸ் எவ்வளோ செலவு இருக்குது, எவ்வளோ காரியங்கள் ஊழியங்கள்லாம் இருந்துச்சு. அதுக்காக ரொம்ப பாரத்தோட ஜெபம் பண்ணோம். பாரத்தோட ஜெபம் பண்ணா கர்த்தர் அற்புதமா ஆச்சரியமா பண தேவையிலிருந்து பிரயாணங்கள்ல இருந்து எல்லா ஊழியத்தையும் ஆசீர்வாதமா நடத்தினாரு. கர்த்தாவே ஸ்தோத்திரம்னா உடனே ஒரு வார்த்தை என்னோட பேசணும் என்னன்னா, இதுக்காக எவ்வளவு நாள் ஜெபம் பண்ணீங்க, இப்போ சும்மா ஒரு thanks சொல்லிட்டா எப்படி? இப்போ கர்த்தர் செய்த நன்மைகளை சிந்திச்சு பார்க்கணும். அவர் செய்த நன்மைகளுக்காக நல்லா நன்றி சொல்லணும். ஓ, எவ்வளோ ஜெபம் பண்ணீங்களே, இப்போ அவ்வளோ காரியம் கர்த்தர் செய்தா அவ்வளோ நன்றி சொல்லணும், சிந்திச்சு பார்க்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். அது மட்டும் இல்லை, கர்த்தர் உலக பிரகாரம் நன்மை மட்டும் இல்லை, கர்த்தர் நமக்கு எவ்வளோ காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்கள் கூட செய்திருக்காரு. பாருங்க, ஒரு தப்பான பேச்சு பேசுறதோ சிந்திக்கிறதோ செய்தா கூட உடனே ஆவியான உணர்த்துறார். ஏன் அதை பார்த்த, அது ஏன் செய்த, அது ஏன் சிந்திச்சா கூட கர்த்தர் உணர்த்துறார். இப்போ கர்த்தர் நம்மளை எவ்வளோ பரிசுத்தத்தில் கூட கர்த்தர் காத்துன்னு வர்றார். அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த பரிசுத்தம் வந்து அவர் கொடுத்த கிருபை, அவர்கிட்ட பெற்றுக்கொண்ட நன்மையில அவர் கொடுத்த பிச்சைன்னு சொல்லணும். கர்த்தர் அப்படியே நடத்துறார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். பாருங்க, ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல, அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும். பாருங்க, யார் இது சொல்றதுன்னா யோசேப்புடைய தகப்பனார் யாக்கோபு. யோசேப்பு பிள்ளைங்க ரெண்டு பேரும் கொண்டாந்து விட்டுட்டு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாரு, ஆசீர்வதிங்கன்னு சொல்றாரு. ஆசீர்வதிங்கன்னு சொன்னா அவர் ஆசீர்வதிக்கிறார். அப்ப என்ன சொல்றாரு ஆசீர்வதிக்கும் போது, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவன். பாருங்க, கர்த்தர் செய்த பிதாக்கள் செய்த நன்மை நினைக்கிறார். ஆபிரகாம் செய்தது, ஈசாக்கு செய்து, அவர் பிறந்த நாள் முதல் இந்த நாள் மட்டும் செய்த நன்மைகள் நினைச்சு பார்க்கிறார். இப்படி நம்ம நினைக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். நம்ம முற்பிதாக்களுக்கு எவ்வளவு நன்மை செய்கிறாரு, நமக்கு எவ்வளவு நன்மை செய்கிறாரு, செய்துன்னு வராரு. இதை நம்ம நினைச்சு பார்க்கணும், நன்றி சொல்லணும்னு கர்த்தர் விரும்புறார். அது மட்டும் இல்ல, அடுத்த வசனம் நாற்பத்தி எட்டு பதினாறுல, எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி என்னை மீட்ட தூதனானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. என் பேரும் என் பிதாக்களாய் ஆபிரகாம் ஈசாக் என்பவர்கள் பேரும் இவர்களுக்கு இடப்பட கடவுது, பூமியிலே இவர்கள் மிகுதியாய் பெருக கடவர்கள் என்றார். பாருங்க, இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, பிறந்த நாள் முதல்ல என்னை ஆ- ஆதரித்து வந்தவர் கர்த்தர் நினைக்கிறார். இப்போ இல்ல, பிறந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரலாம் அப்படிதான் நம்ம ஜெபம் பண்ணணும், சொல்லணும் கூட ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே பிறந்த நாள் முதல் இந்த நாள் மட்டும் என்னை காத்து வந்தீங்களே, போன எப்ப என்ன பண்றோம், போன வருஷம் எல்லாம் கர்த்தர் காத்தாரு, அது போன அப்படி இல்லை, பிறந்த நாள் முதல் இந்த நாள் முதல்ல அவர் யாக்கோபு ஜெபம் பண்ணாம நம்ம நினைக்கணும், நன்றி சொல்லணும்னு கர்த்தர் விரும்புறார். இதுல இன்னும் பிள்ளைகளை வந்து கர்த்தரு நம்ம செய்யற எல்லா காரியத்துக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். பாருங்க, ஒரு பக்தி உள்ள வாழ்க்கை வாழணும்னு நம்ம விரும்புறார். ஒருத்தர் யோசிச்சாராம், ஐயோ அவங்க பிள்ளைங்களுக்கு எத்தனையோ ஏக்கர் நிலம் வாங்கி வச்சுட்டுக்கிறாங்க, எத்தனையோ பிளாட்ஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ கோடி பணம் சேர்த்து வச்சுட்டுக்கிறாங்க, ஆண்டவரே எனக்கு ஒன்றும் இல்லையே, நீங்க கொடுத்திருந்தா என் பிள்ளைங்களுக்கு வச்சுப்பீங்களேன்னு நினைச்சாராம்.
இப்போ கர்த்தர் நினைச்சா கர்த்தர் நினைவு கூர்ந்தாராம், நீ எத்தனை கோடி பிள்ளைங்க சேர்த்து வச்சாலும், எத்தனை ஆயிரம் எத்தனை பிளாட்ஸ் வாங்கி வச்சாலும் அது ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை கூட தள்ளாது. ஆனா நீ கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிற பார், கண்ணீர் விட்டு அவருக்காக ஜெபிக்கிற பாரு, உன் ஜெபம் உன் பரிசுத்த வாழ்க்கை இதை கர்த்தர் உன் பிள்ளைகளுக்கு நினைவு கூறு நினைவு கூறுவாரு. பாருங்க, இப்போ ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், யோசேப்பு தலைமுறை தலைமுறையா கர்த்தர் ஆசீர்வதிச்சார். இப்போ இதில் நம்மளுக்கு என்ன தெரியுதுனாக்கா, கர்த்தர் வந்து நம்மளை காப்பாத்துகிற தேவன். இங்க உபாகமம் அஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, என்னில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். இப்போ நம்ம கர்த்தருக்குள்ள அன்பு கூர்ந்து கற்பனைகளை கை கொண்டா நமக்கு மட்டும் இல்ல ஆயிரம் தலைமுறைக்கு என்ன பண்றாரு, அவர் இரக்கம் செய்வார். இப்ப நம்ம என்ன ஒண்ணு யோசிக்கணும்னா, இதை சேர்த்து வைக்கலையே அதை சேர்த்து வைக்கலையே அப்படி யோசிக்காதீங்க. அதெல்லாம் சேர்த்து வைக்க வேணாம், மீத்து வைக்க வேணாம். கர்த்தருக்கு பயந்து ஜீவித்து பாருங்க. கர்த்தர் என்ன பண்ணுவாருன்னா, எப்படின்னா ஆயிரம் தலைமுறை விட்டு இரக்கம் பண்ணுவாங்க, உங்களோடு விட மாட்டாரு. ஆயிரம் தலைமுறை கர்த்தர் பார்த்துப்பாரு. அப்ப நம்ம எப்பவுமே கர்த்தருக்கு என்ன செய்யலாம், கர்த்தருக்கு எப்படி ஐக்கியமா இருக்கலாம், கர்த்தருக்காக எப்படி ஜீவிக்கலாம், அப்படி யோசிச்சு பாருங்க. அப்புறம் கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லி பாருங்க. கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவாரு, கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். இன்னொரு வசனம் கூட இருக்குது, சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தஞ்சுல, நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயதுள்ளவனுமானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதை நான் காணவில்லை. நீதிமானுடைய பிள்ளை கைவிடப்படலையா, அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரியலாம். இப்போ நம்ம பிள்ளைங்களை அப்படின்னா இறந்து திரினா அர்த்தம்னா வேலை வெட்டிலாம் போடும் அப்படி இல்லை. நீ செய்யற ஒவ்வொரு ஜெபம், நீ செய்யற ஒவ்வொரு விண்ணப்பம், நீ கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி கர்த்தர் என்ன செய்வார்னா உன்னுடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பா அந்த இரக்கத்தை கண்டிப்பா காட்டுவார். அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. இன்னொரு விஷயம் பாருங்க, அவங்க பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறதுல கூட கர்த்தரோட ஐக்கியம். ஆதியாகமம் நாற்பத்தொன்னு ஐம்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ரெண்டு, யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். பிள்ளைகளுக்கு பேர் நம்ம சும்மா ஃபேஷனா சும்மா எதுலோ பார்த்து அழகா இருக்கணும் ஃபேஷனா இருக்கணும் பேர் வைக்கிறாங்க எல்லாரும். நம்ம கத்துற பிள்ளைங்க பேர் வைக்கிறதுல கூட அர்த்தம் உள்ளதா இருக்கணும். பாருங்க என்ன பண்ணாரு, யோசேப்பு பேர் வச்சார். பெரிய பிள்ளைக்கு என்னன்னு பேர் வச்சாருன்னா மனாசேன்னு வச்சாரு. மனாசே சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா குடும்பத்தையே மறக்கும்படியாக. ஆனா எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சார். சொந்த அண்ணன் தம்பிகளே வித்து போட்டாங்க, எல்லாம் செய்தாங்க. அதெல்லாம் நினைச்சப்போ பிள்ளை ஒன்று பிறந்தது அதெல்லாம் மறக்க வச்சாரு எனக்குன்னு சொல்லிட்டு மனாசேன்னு பேர் வச்சார். அடுத்தது ரெண்டாவது பிள்ளைக்கு எப்ராஹிம்னு பேர் வச்சார். அது என்ன எப்ராஹிம் ஏன் பேர் வச்சாருன்னு சொன்னா, அவர் வந்து ரெண்டு இடத்துலையும் எப்ராஹிம் மனாசே ரெண்டுக்கும் தேவன் தேவன்றார். இப்ப தேவனை முன்னிட்டு தான் பேர் வைக்கிறார்.
தேவன் என்று எதிர்பார்க்குது. தேவனை சொன்னாரு, தேவனுக்கு பிள்ளையை காப்பாத்தினார், தேவன் எனக்கு நினைவு செய்தார். தேவன் தேவனுக்கும் அவருக்கும் பிள்ளைங்க பேர் இடுறதுல கூட ஒரு பெரிய ஐக்கியத்தை இருக்குதை பார்க்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னாக்கா, கர்த்தர் வந்து நம்ம ஆசீர்வதிக்கும் போது நம்மளை கர்த்தரோ நமக்குள்ள கர்த்தரை பயந்து ஜீவிக்கணும். பிள்ளைகள் விஷயத்துல கூட அப்படி இருக்கணும். ஒரு ஒரு பாஸ்டர் ஒருத்தர் சொன்னார், அவங்க வந்து ஆந்திராக்காரு, அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் வந்து ஜெபம் பண்ண சொல்லி கேட்டாராம். எங்க பிள்ளைங்க ரெண்டு பொண்ணுங்க, ரெண்டு பேருக்கும் ஜெபம் பண்ணுங்க. சரி பண்றேன்பா, என்ன அவங்க பேரு, பிள்ளைங்க பேர் என்னன்னு கேட்டாராம். பெரிய பிள்ளை பேரு ஸ்ருதி, சின்ன பிள்ளை பேரு பிரார்த்தனா. ஸ்ருதினா துதி, பிரார்த்தனா ஜபம். துதி ஜபம்னு பேர் வச்சுக்கிறாங்க. ஊருக்கு ஒரே சிரிப்பாரா, என்னென்னவோ பேரு வைக்கிறாங்க, துதி ஜபம்னு வச்சுக்கிறாங்க. என்னன்னு கேட்டா அப்ப சொன்னாராம், என் பிள்ளைகளை கூப்பிடும்போது துதிக்கணும் துதிக்கணும்னு ஞாபகம் வரணும். என் பிள்ளை பெரிய சின்ன பிள்ளைய கூப்பிடும்போது ஜெபிச்சியா ஜெபிச்சியான்னு எனக்கு எண்ணம் வரணும். இப்போ பிள்ளைங்களுக்கு பேர் வைக்கிறதுல கூட அவ்வளோ கவனமா இருந்துக்கிறாங்க. இந்த நாள்ல கூட இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மோசேயை பற்றி பார்க்கும்போது பெரிய பிள்ளைக்கு கெர்சோம்னு பேர் வச்சாராம். கெர்சோம்னா என்ன அர்த்தம்னாக்கா பரதேசி. நம்மளுக்குன்னா பரதேசினா கேவலமா நினைப்போம். அவரு பரதேசின்னு பேர் வச்சாராம். ஏன்னா நான் வந்து உலகத்துல பரதேசி தான், நான் ஒண்ணுமே பெரிய ஆள் இல்லை, கர்த்தர் கொடுத்து தான் எனக்கு எல்லாம், நான் பரதேசின்னு அவ்வளோ தாழ்மையா இருக்கிறதுக்காக கொடுத்தாரு. ரெண்டாவது பிள்ளைக்கு எலியேசார்னு பேர் வச்சார். எலியேசார்னா என்ன அர்த்தம்னா பார்வோனுடைய கத்தியிலிருந்து ஆஹ் என்னை கொல்றதுல இருந்து கர்த்தரை பாதுகாத்தார், நான் தேவ சகாயம் கர்த்தர் கொடுத்தாருன்னு பேர் வச்சாராம். அப்போ நான் இறந்து போக வேண்டிய என்ன காப்பாற்றினார் பேர் வச்சாராம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, குடும்பங்கள்ல கூட பிள்ளைங்க பேர் வைக்கிறது, குடும்ப விஷயம் எல்லாத்திலும் கர்த்தரோட ஒரு நெருக்கமான உறவு வேணும்னு கர்த்தர் விரும்புறார். அதான் முக்கியமான காரியம். தாவீது என்ன பண்றாருன்னா, கர்த்தருக்கு என்ன பண்றாரு, ஆஹ் எவ்வளோ நன்மை செய்தாரு, கர்த்தருக்கு நன்றி சொல்றாரு. நன்றி சொன்னார்னா எவ்வளோ ஆசீர்வாதம் கொடுத்தாரு, என்ன ராஜாவாக்குனார். அதை மட்டும் இல்லை, அவர் எதை முக்கியமா முக்கியப்படுத்துறாருன்னா, சங்கீதம் நூத்தி மூணு ரெண்டுல, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமல் இருக்கிறார். இது வந்து நூத்தி மூணு பத்து. நம்ம செய்த பாவத்துக்கெல்லாம் கர்த்தர் தண்டனை கொடுக்காத காத்துன்னு வராரே, அதுக்கு அவருக்கு நன்றி சொல்லணும். இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. அடுத்தது நூத்தி மூணு பதினொன்னுல, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிற அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதா இருக்கிறது. அதுல வந்து நூ பன்னெண்டாம் வசனம், மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். இப்போ நான் என்ன பாவம் செய்யிட்டேன்னு யோசிக்காதீங்க. கர்த்தர் நினைச்சா பாருங்க, பே வசனம் படிச்சா நேரம் ஆகும்னு சொல்லிடுறேன் நானு. என்னன்னா, அனினா சப்பிராள் அஞ்சாம் அதிகாரத்துல வருவாங்க அப்போஸ்தலர்ல. அனினா சப்பிராள் என்ன பாவம் செய்தாங்க, ஏதோ சொத்து வித்தாங்க, எல்லாம் பாதப்படல, சீஷர் பாதத்துல கொண்டு வச்சாங்க. ஆனா அண்ணனா என்ன பண்ணாருன்னா, அதுல ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுட்டார், நம்மளுக்கு வேணும்ல எல்லாத்தையும் குடுத்துட்டா எப்படின்னு.
கொடுத்துட்டா உடனே இவ்வளவு தானே வித்தான்னு கேட்டார். ஆமாண்ணாரு. பொய் சொல்லிட்டார். ஆவியார் சொல்லிட்டாரு, அவர் கரெக்டா சொல்லிட்டார், இது இல்லை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறாருன்னு. எடுத்து வைக்கிறது தப்பு இல்லை, பொய் சொன்னதுதான் தப்பாங்க. ஆமாய்யா வச்சேன், இவ்வளவு வித்தா இவ்வளவு எடுத்து வச்சேன்னு இவ்வளவு பணம் கொடுத்தேன், நத்திங், உடனே இதோட சரியா போச்சு. சரி உடனே எடுத்துன்னு போய் அடக்கம் பண்ண போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு மனைவி வராங்க, சப்பிராள். என்னம்மா இவ்வளவு தாங்க வித்தீங்களா அது நல்லான்னு கேட்டா ஆமாண்ணா. அந்த அம்மா நான் உண்மை சொல்லையா, கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன் ஐயா, இவ்வளவு தான் குழந்தை சொல்ல ஆமா பாரு. அந்த அம்மா ஒன்று செத்தாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா அடக்கம் பண்ணிட்டாங்க. சும்மா ஒரு சின்ன பொய் சொன்னதுக்கே செத்தாங்கன்னா இன்னைக்கு அப்படி நம்மளை கடிச்சாருன்னா நம்ம இன்னைக்கு இருந்துக்க மாட்டோம். எத்தனையோ மீறுதல்ங்க, எத்தனையோ பாவங்க, அப்ப எல்லாத்தையும் கர்த்தர் நினைச்சு என்ன பண்றாருன்னா நம்மளை ஆசீர்வச்சு தண்டிக்காதபடி மன்னித்து பாதுகாத்துவாரு. இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும்னு கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும்னாக்கா எல்லா காரியங்களும், ஒருவேளை தாவீதே பாவம் செய்தாலும் மனஸ்தாபப்பட்டு அழுதார், ஜெபம் பண்ணார் ஐம்பத்தோராம் சங்கீதத்துல. இப்போ அப்படி இருந்ததுனால கர்த்தர் மன்னிச்சது மட்டும் இல்ல, அவர் என்ன பண்ணிட்டாரு, ஆட்டு இடையினவத்து என்ன பண்ணாரு, ராஜாவை மாத்தினா எவ்வளவு நன்மை செய்தார். நம்ம கர்த்தர் செய்த குறைகளை நினை நினைவு கூர்ந்து மன்னிப்பு கேட்டு மனஸ்தாபப்பட்டோமானா கர்த்தர் பரலோக ராஜ்யத்தில் நமக்கு கிடைக்கும். இந்த இந்த உலக வேலையும் பெருசு இல்லை, கர்த்தர் செய்வார். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா கர்த்தரோடு உள்ள ஐக்கியம் ரொம்ப முக்கியம். இது கர்த்தர் நினைக்கிறார், நினைச்சு பார்க்கணுன்றாரு. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைச்சு பார்க்கணும், கர்த்தர் செய்களை நினைச்சு பார்க்கணும். இது நம்ம குடும்பத்தோட நம்மளோட குடும்பத்தோட கர்த்தருக்கு சரியான ஐக்கியம் இருக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். அப்படி செய்றீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வரலாம் செய்யலைன்னா கர்த்தர் நம்மளை எப்படி எதிர்பார்க்க நினைச்சு அவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் அற்புதம் செய்வார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசித்தான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிற ஐயா. எங்களை எவ்வளவா நினைத்து கர்த்தாவே எங்களை ஆசீர்வதித்த தேவன், குறைகளை மன்னித்த தேவன், பரிசுத்தப்படுத்தின தேவன், நன்மை செய்த தேவன். ஆண்டவரை நினைத்து பார்க்க உதவி செய்யுங்கப்பா. செய்ய நினைக்கலன்னு சொல்றீங்கப்பா, எங்களை பார்த்து அப்படி சொல்லக்கூடாதப்பா. எத்தனையோ நன்மை செய்துக்கிறீங்கப்பா, அதற்காக சோத்திரிக்கிறோம். எத்தனையோ விதங்கள் அற்புதம் செய்துக்கிறதுக்காக சோத்திரிக்கிற ஐயா. ஆண்டவரே, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று குடும்பமா சேவிக்க பின்பற்ற உமக்கு நன்றியா ஜீவிக்க, நீ செய்த நன்மைகளை நினைத்து பார்க்க, அந்த சாட்சியா ஜீவிக்க மற்றவர்களுக்கு சாட்சி சொல்ல என் கிருபை தந்து பாதுகாத்து கொள்ளுங்க. இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. என்ன குறை இருந்தாலும் மன்னிங்க, என்ன சின்ன காரியம் இருந்தாலும் மன்னிங்க, பரிசுத்தப்படுத்துங்க, தகுதிப்படுத்துங்க, உம்மோடு நெருங்கி வாழ உதவி செய்யுங்கப்பா. அற்புதம் செய்யுங்க, அற்புதம் செய்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. சோத்திரிக்கிற ஐயா.
இதை எங்கிட்ட நீ எதிர்பார்க்கிறீங்கப்பா, இதை செய்ய எங்களுக்கு உதவி செய்யணும். கேட்கிற யாரா இருந்தாலும் அவளை தேவையை சந்திங்க ஆண்டவரே. கஷ்டமோ துன்பமோ கடன் தொல்லையோ பிரச்சனையோ கோர்ட்டு கேஸோ பிள்ளை இல்லையோ ஆண்டவரே, திருமணமாகாத குறைகளோ எதுவா இருந்தாலும் பிள்ளைகள் தேவை எல்லாவற்றையும் சந்திங்க. எக்ஸாம் எழுதுறதுக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரே, அற்புதம் செய்யுங்க. வேலை இல்லாத மக்களுக்கு வேலையை தாங்க. வியாதி இருக்கிற வியாதி உள்ள மக்களுக்கு வியாதியிலிருந்து விடுதலை தாங்க. அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்தல் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.